2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சரியாக 10 மாதம் மட்டுமே இருக்கும் நிலையில் தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகள் பல்வேறு கட்டமைப்பு பணிகளில் கவனம் செலுத்த தொடங்கியிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் இந்த மாதம் தொடக்கத்திலேயே தனியார் நிறுவனம் எடுத்த கருத்து கணிப்பில் விஜய்க்கு ஆதரவு இருப்பது போல முடிவுகள் இருந்தது. அதனை பெரிதாக பொருட்படுத்தவில்லை. இந்த நிலையில்தான் தமிழகத்தின் தனியார் நிறுவனம் எடுத்த கருத்து கணிப்பு திமுகவுக்கு இடியை இறக்கியிருக்கிறது. இந்த கருத்து கணிப்பின் முடிவில் ஆளும் திமுக முதல்வரான ஸ்டாலின் மற்றும் துணை முதல்வரான udhayanithi ஸ்டாலின் ஆகியோரது செல்வாக்கு சரிந்திருப்பதாக முடிவு வந்திருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தமட்டில் தற்போது அதிமுக கூட்டணியில் பாஜகவும் திமுக கூட்டணியில் சில கட்சிகளும் நாம் தமிழர் தனித்தும் விஜயின் தவெக தனித்து என 4 முனை போட்டியாக உள்ளது. பிரபல பத்திரிகையாளர் ரங்கராஜ் பாண்டேவின் CHANAKYAA யூடியூப் சேனல் தமிழகம் முழுவதும் கருத்து கணிப்பு நடத்தியிருக்கிறது. ஏப்ரல் முதல் வாரத்தில் இருந்து மே மாதம் இறுதி வரை இந்த கருத்து கணிப்பு எடுக்கப்பட்டிருக்கிறதா. இது தொடர்பாக ரங்கராஜ் பாண்டே வெளியிட்டிருக்கும் வீடியோவில் தமிழ்நாடு முழுக்க யார் தலையீடும் இன்றி, அதாவது எந்த விதமான ஏஜென்சி உள்ளிட்டோரின் தலையீடும் இல்லாமல் முழுக்க முழுக்க CHANAKYAA மூலமே இந்த கணிப்பு எடுக்கப்பட்டிருக்கிறது. 3065 வாக்காளர்கள் இதில் தங்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். தமிழகத்தில் மொத்தம் 4 பகுதிகளாக தொகுதிகள் பிரிக்கப்பட்டு கருத்து கணிப்பு நடத்தப்பட்டிருக்கிறது. முதல் பகுதியில் கடலூர், பண்ருட்டி, நெய்வேலி, குறிஞ்சிப்பாடி, திண்டுக்கல், கோவை தெற்கு, ஓசூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி ஆகிய தொகுதிகளும், இரண்டாவது பகுதியில் மதுரை மேற்கு, நாகப்பட்டினம், பெரம்பூர், புதுக்கோட்டை, ஸ்ரீரங்கம், மண்ணச்சநல்லூர், திருமங்கலம், சேலம் வடக்கு, சேலம் மேற்கு, செங்கம், சிவகங்கை ஆகிய தொகுதிகளாக பிரித்து இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டிருக்கிறது. திமுக அரசின் செயல்பாடுகளை பொறுத்தவரை சூப்பர் என 23% பேரும், பரவாயில்லை என 36% பேரும், மோசம் என 41% பேரும் தெரிவித்திருக்கின்றனர். முதல்வர் ஸ்டாலினின் செயல்பாடு சூப்பர் என 27% பேரும், பரவாயில்லை என 35% பேரும், மோசம் என 38% பேரும் தெரிவித்திருக்கின்றனர். சட்டம் ஒழுங்கு சூப்பர் என 17% பேரும், பரவாயில்லை என்று 30% பேரும், மோசம் என 53% பேரும் தெரிவித்திருக்கிறார்கள். இன்று தேர்தல் நடந்தால் யார் வெற்றி பெறுகிறார்கள் என்ற கேள்விக்கு நாம் தமிழர் கட்சிக்கு 6% பேரும், தமிழக வெற்றி கழகத்திற்கு 19% பேரும், திமுக கூட்டணிக்கு 34% பேரும், அதிமுக கூட்டணிக்கு 41% பேரும் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். அதிமுக திமுக இடையே கிட்டத்தட்ட 7% வித்தியாசம் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் திமுக கூட்டணியை மக்கள் புறக்கணிக்கிறார்கள் என்றும் மாற்றம் தேவை என்பதில் மக்கள் தெளிவாக இருப்பதையே இந்த கருத்து கணிப்பு காட்டுவதும், திமுக இரண்டாவது முறையாக வெற்றி பெறுவோம் என்ற கனவில் மண்ணை போட்டதாகவும் களம் மாற்றத்தை நோக்கி செல்வதாகவும் கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.